கார்ட்டூனிஸ்ட் ஆகிறதுக்கான அடிப்படை வந்து நல்ல கிறுக்க தெரியணும், நல்ல கோடுகள் வந்து தயக்கம் இல்லாமல் போகணும்.
ம்.
எனக்கு கார்ட்டூன் வந்து பின்னாடி வந்தது தான், எழுதுறது தான் என்னோட முதல் இது. அப்போது எழுதுகிற ஆர்வம் இருந்ததுனால நான் சப் எடிட்டராக வேலைக்கு சேர்ந்தேன். ஒரு எடிட்டோரியல் பேஜுங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லான இடம். அது வந்து ஒரு பத்திரிகையோடைய கருத்து என்னங்கிறது சொல்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு இடம் தான். ஒன்று எடிட்டோரியல், இன்னொன்று கார்ட்டூன். அந்த பத்திரிகை என்ன ஸ்டாண்டில் இருக்குது இந்த இஷ்யூவில், இந்த கட்சி இஷ்யூவில், இந்த பிரச்சனையில் என்ன இஷ்யூ ஸ்டாண்ட் இந்த பத்திரிகைக்கு அப்படின்னா, அதுக்கு நீங்கள் வந்து தலையங்கத்தையும் கார்ட்டூனும் பார்த்தா புரிஞ்சுக்கும். தமிழ்நாட்டில் என்னை விட இன்னைக்கு வரைக்கும் பிரமாதமாக வரையக்கூடிய கார்ட்டூனிஸ்டுகள் பல பேர் இருக்காங்க. ஆனால் உங்களுக்கு குமுதம் மாதிரியான ஒரு பத்திரிகையில் எங்கேயோ பம்பாயிலேருந்து ஒரு சும்மா ஆர்வ கோளாறுல கிறுக்குன ஒரு பையனை கூப்பிட்டு அவனுடைய ப படத்தை வந்து வைக்கிறது இருக்குல்ல. எப்போவுமே எனக்கு பிரியகலன் ராமன் சார் கேபினில் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பேன். அவர் எழுதுறதை பற்றி இது இதுன்னு நிறைய இது பேசிக்கிட்டு இருப்போம். ஒரு நல்ல ஒரு மனிதர் அவர். நான் எனக்கு குமுதத்தில் ஒரு பன்னெண்டு ஆண்டுகள் கார்ட்டூனிஸ்டாக தொடர்றதுக்கு அவர் ஒரு முக்கிய காரணம். நான் வரைகிறது சொல்லப்போனால் குமுதத்தில் தான் வந்து ட்ரெயினே ஆகிறோம். ஒரு படங்கள் கோடுகளும்
விசாலமான ஒரு இடம் கிடைக்குது. ஒரு கருத்துக்கு ஏத்த மாரி வெ விளையாடுறது.
கிடைக்குது. ஆமாம்.
ஆ.
அப்போது அந்த நான் சொன்னல ஏற்கனவே ஒரு கேரக்டரு, அந்த அந்த கேரக்டரு ஆமாம் ஆமாம்.
எல்லாருக்கும் அப்படி ஒரு கேரக்டர் எல்லா இடத்துலயும் வந்துரும். சொல்லுங்க.
அவர் குமுதம் அலுவலகத்தில் திமுக வட்ட செயலாளர் வண்டுமுருகன் மாதிரி ஒரு ஒருத்தர் இருந்தார்.
ம். அதுதான் எல்லாருக்கும்.
ஆமாம்.
ஆமா.
அவர் வந்து டிப்பிக்கல் ஒரு ஊரில் இருக்க ஒரு திமுக ஒன்றிய செயலாளர் எப்படி இருப்பான் அதே மாதிரியான ஒரு கேரக்டர். அது நமக்கு சிலரை பார்த்தோன்னே பிடிக்கும், இல்லை சிலர் அவருடைய அந்த பிஹேவியர், அந்த பே பேச்சு, அது எல்லாமே நமக்கு வந்து அப்போவே வந்து ஆரம்ப இதிலே வந்து இதாகிடுச்சு. அப்போ ஒரு நாள் வந்து அவர்கிட்ட பே ஏதோ பேசும்போது அவர் சொன்ன கேட்ட சில கேள்வி வந்து எனக்கு இதாகலை, அதனால் நான் அவரை கடுப்பிடிச்சு விட்டேன்.
ம்.
அதுலேருந்து நம்ம வந்து நான் அதுக்கு அதுக்கேற்றாப்புல ஆமாம்.
ஏழரை ஆரம்பிச்சு ஏழரை ஆரம்பிக்குது. சரி.
அப்போது திமுக அதிகாரத்தில் இருக்குது. அப்போ திமுக குறித்து கார்ட்டூன் போடுறேன். இவருக்கு வந்து நான் கருணாநிதி விமர்சிக்கிறது இவருக்கு தாங்க முடிய மாட்டேங்குது.
ம்.
ஏகப்பட்ட புகார்கள். அதோடு சேர்த்து அந்த பீரியடில் தான் வந்து அந்த ஈழ படுகொலை ரெண்டாயிரத்தி ஒன்பது அதெல்லாம் இதாகுது.
ம்.
நம்ம ரொம்ப உக்கிரமாக கார்ட்டூன்கள் போட்டு அடிக்கும், நீங்கள் ஸ்டோரிஸாக பண்ணுறீங்க, இவர் வந்து என்ன பண்ணுறது, போய் மேல் இடத்துல ஆமாம் ஆமாம் இவர் போய் மேலே போய் புகாராக பண்ணுறது.
அறிவாலயம் பக்கம் போக முடியலன்னு வந்து புலம்புவார்.
அந்த புகாரையெல்லாம் வந்து தடுத்து காப்பாத்துனது பிரியா கல்யாண்ராமன்.
இதே தான் இதே பஞ்சாயத்து எனக்கு நடக்குது. அப்போ வந்து ஸ்டோரிலாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்ல. கதறுவாங்க அந்த பக்கம் திமுக ஆட்கள். நம்ம அந்த ஆதங்கத்தில்
அலுவலக வாசல்லாம் வந்து இப்போ குமுதம் ரிப்போர்ட் எரிக்கப்படுறதுகள்.
எரிப்பாங்க போவாங்க. அந்த பக்கம் ஏகலைவனை கைது செய்ய ஆச்ச போச்சு. நம்ம அப்படி தான் இறங்கி உள்ளே போயிட்டுருப்போம். அப்போ இப்போ மாதிரிலாம் விஷுவல் தெரியாது இல்லை.
ஆமாம் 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 நம்மளும் அவன் எரிக்கும் போது பக்கத்தில் நின்று பார்த்துக்கிட்டு இருப்போம்.
ஆள் நின்று நானும் அந்த இடத்துல நின்று டீ கடையில் டீ கடையில் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்போம்.
ஆமாம்.
போராட்டம் பண்ணிட்டு கொளுத்துட்டு போவாங்க. நிறைய பிரச்சனை நடக்கும். அந்த வட்டம் ஒன்றியம்லாம் வரும். அப்போ வந்துட்டு பார்த்தாரு, சொல்லி பார்த்தாரு, தம்பி அங்கே போக முடியல அந்த பக்கம். அப்புறம் உள்ளாரையும் நிர்வாகத்துலையும் சொல்லி பார்த்தாரு, நீங்கள் பாட்டு நினச்சா அங்கே போய் அங்கே பாரு, அவரை பாரு, அங்கே பேட்டி எடு, இங்கே பேட்டி எடுங்க, இங்கே இப்படி போட்டு அடித்து மிரிச்சா நான் எப்படி போகிறதாங்க அப்படின்லாம் பேசி அப்படின்றப்ப குமுதம் ரிப்போர்ட்ரு ரிப்போர்ட்டருக்கான எடிட்டு இளங்கோவன் சரியான மனுஷன்.
ஓ ஆமாம்.
ஆடு நீ பார்த்துக்கலான்ற மாதிரி, அதெல்லாம் யார் இருந்தாலும் கேட்டுக்க முடியாது, பார்த்துக்கலாம் நீ போ அப்படின்ற மாதிரி.
அவரும் வந்து அவர் தொழிலில் வந்து இதான ஆள்.
அப்படி ஒரு நேர்மையாக நீங்கள் பார்க்க முடியாது. அப்படி இருக்கிறப்போ ஒரு டைம் பஞ்சாயத்து கடைசியாக என்னாச்சுன்னா, செக்ரட்டேரியட்டில் இவ்வளோ வாங்குறேன், அங்கே வாங்குறேன், இங்கே வாங்குறேன் அப்படின்னு ஏகப்பட்ட பஞ்சாயத்து ஆகிருக்கும் போல இருக்கு. உள்ளார எனக்கு தெரியல. இது எல்லாத்தையும் தாங்கிட்டு இருந்தவர் நம்ம கிருஷ்ணா டாவின்சி.
ஆ
அவர் என்ன நினைக்கிறாரு, போர்டு மீட்டிங் நடந்திருக்கு, நமக்கு தெரியல, அவங்களுக்கு மட்டும் இந்த மந்திரி கிட்ட வரணுன்னு இவ்வளோ வாங்கிட்டாருலாம் சொல்கிறாங்கன்னு இந்த கதை கொண்டு போய் இங்கே சேர்ப்பாங்க என்ன. அப்போ வந்துட்டு இந்த மந்திரியை பற்றி இவ்வளோ கிழிச்சி தொங்க விட்டுக்கிறாரு ஆதாரத்தோட ஊழல், இவர் எப்படிங்க வாங்கியிருக்க முடியும்னு இவர் எல்லாத்தையும் உடைக்கிறது கிருஷ்ணா டாவின்சி தான்.
ஆ
அப்போ இது எதுக்காக நடக்குதுன்னு அவங்க ரெண்டு பேருக்கு தெரியும்.
ஆ
அதனால் நிறைய பேர் முன்னே நின்று பார்த்தாங்க, நம்மளை பாதுகாத்தாங்க. நல்ல பிள்ளைங்க, இது வீணாக போயிடக்கூடாது, இங்கே ஒரு பாலிடிக்ஸ் நடக்குதுன்னு. நீங்கள் சொன்னீங்களா அந்த நபர்கள் ம்
அது மாதிரி நம்ம இந்த இந்த இதுக்குள்ளேயும் நம்ம தலையிடுறது கிடையாது. நமக்கு எனக்கு கார்ட்டூன் போட தெரியும், உங்களுக்கு ஸ்டோரி எழுத தெரியும், அவ்வளோதான். நமக்கு இந்த அலுவலக பாலிடிக்ஸ் அந்த விஷயத்துல தெரியாது.
நமக்கு தெரியாது. அதில் பெரிய தலையடியாக இருந்தது நிறைய பேருக்கு அது.
அது அது நம்ம மூக்கு நுழைக்கிறதும் கிடையாது. ஆமாம்.
சரி, நம்ம அப்படியே நேராக மும்பைக்கு போவோம். மும்பையில் வந்து நீங்கள் அடிக்கடி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தீங்க, இந்த உறவு முறையில் ஒருத்தர் இருக்கிறாங்களான்னு. பிறகு ரொம்ப காலத்துக்கு நான் போய் தேடி பார்த்தேன் அவங்கள அப்படின்னு ஒரு முறை பதிவு பண்ணியிருந்தீங்க. ஒரு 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 நார்த் இந்தியன் ஒரு உறவை பற்றி எழுதியிருந்தீங்க, ஞாபகம் இருக்குங்களா?
யாரு? ஆமா ஆமா, எங்க அப்பாவுடைய குரு அவரு. நமக்கு எப்படி கிருஷ்ணா டாவின்சி, ராபர்ட்டு, பாலபாரதிலாம் அந்த மாதிரி.
அதுதான் அதுதான் ஒரு ஒரு முறையும் போயிருந்தப்ப இப்போ சமீபத்தில் போயிருப்ப விசாரித்தாங்க, ரொம்ப தேடி போனேன், நீண்ட இதுவாச்சு.
ஆமா ஆமா
அது என்ன தொடர்பு, எப்படி அந்த சந்திப்பு திரும்ப அமைஞ்சது?
ஆமா. எங்க அப்பா வந்து அவரு அப்போவே இந்த பியூசி அந்த மாதிரிலாம் படிச்சுட்டு அவர் மும்பைக்கு போறாரு.
ம் ம்
மும்பையில் அங்கே இந்த சாதாரண வேலைகள் பார்த்துட்டு இருந்திருப்பார் போல இருக்கு. அப்போ அந்த இடத்துல இவர் எங்கள் அந்த அவருடைய பேர் வந்து வேணுகோபால், வேணுகோபால் ஐயர். அவர் வந்து வேணுகோபால், அதை அவ்வளோ வச்சுக்கிடுமே, வேணுகோபால்.
அவர் பார்த்துட்டு எங்கள் அப்பா பா விசாரிக்கிறார், யார்ப்பா தம்பி என்ன ஏதுன்னு பார்த்தோன்னா, பையன் நல்லா படித்த பையன், நல்ல ஆங்கில புலமை உள்ள ஆளுன்னு தெரிஞ்சோடனே அவர் வந்து, நீ இங்கே என்ன வேலை பார்க்குற, வா என்கிட்ட வா அப்படின்னு அவர் ஒரு அதை சொல்ல சொல்கிறது அவசியமானது. அவர் ஒரு பிராமண சமூகத்தை சார்ந்தவர். அப்போ நீ வா நீ அப்படின்னு கூப்பிட்டு போய் அவர் எங்கள் அப்பாவை வந்து உ உதவியாளராக கணக்காளர் வேலைக்கு அவர் சேர்க்கிறார். அவர் தான் வந்து எங்கள் அப்பாவுக்கு ரயில்வேல வேலையும் செய் அவர் ரயில்வேல அதிகாரி. அதனால் அவர் வந்து எங்கள் அப்பாவுக்கு அவர் ரயில்வேல வேலையும் வாங்கி கொடுக்குறார். அப்படி வந்து எங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான பங்களித்தவர். அவரை ரொம்ப வருடங்களுக்கு பிறகு எங்கள் அப்பா அவங்க வீட்டில் தான் ஒரு செல்ல பிள்ளை மாதிரி வளர்ந்துருக்கார். இவரும் சின்ன வயதில் போனதுனால அந்த வீட்டில் ஒரு சகோதரி இருந்தாங்க. அந்த பொண்ணு வந்து எங்கள் அப்பாவை அண்ணா அண்ணன் தான் கூப்பிட்டு இது பண்ணி அப்படி ஒரு நல்ல அவருக்கு பையன் மாதிரி தான் எங்கள் அப்பா இதாக இருந்திருக்கார். நல்ல ஒரு நம்பிக்கையாகவும் இதாகவும் இருந்திருக்கார். பிறகு எங்கள் அப்பாவுக்கு இந்த மா நான் பிறந்ததெல்லாம் பிறகு மது பழக்கம் இதெல்லாம் ஆன பிறகு அந்த இடைவெளி விட்டு ரொம்ப வருடங்கள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஆமாம், அவங்கள சந்திக்க முடியல.
ரொம்ப தூரம் போயிட்டாங்க. ம்.
எனக்கு ரொம்ப நாளாக வந்து எங்கள் அம்மா அப்பப்போ இவங்களை பற்றி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. எனக்கு சரி ஒரு நாள் இவங்களை சந்திக்கணும் அப்படின்னு நானும் வந்து அவர் இது மட்டும் ம மட்டுங்கா பக்கத்தில் அவர் வந்து ஜோதிடம் பார்க்கறதுக்கு உட்காந்துருப்பார் அப்படின்னு, அவர் ஜோதிடம் பார்ப்பார் போல இருக்கு அப்படிங்கிற ஹிண்ட்டு மட்டும் தெரியும். அப்போ நானும் சுற்றி சுற்றி தேடி இருந்து அப்புறம் ஒரு முறை கண்டுபிடிச்சி அங்கே ஒரு நல்லி சில்க்ஸ்னு ஒரு கடை, அந்த கடையில் உள்ளே போய் விட்டு சும்மா கேட்டு பார்ப்போமேன்னு கேட்டதில் அவருக்கு ஆமாம் இருக்காங்கன்னு சொல்லி அவங்க முகவரியெல்லாம் கேட்டு நம்பர் வாங்கி கொடுத்தாங்க. அப்போ எங்கள் அம்மாவை கூப்பிட்டு போய், அப்போ அப்பா தவறிட்டார். அப்போ எங்கள் அம்மாவை கூப்பிட்டு போய் நான் அவங்கள சந்திக்கிறதுக்கு இது பண்ணுறேன். அப்படி ஒரு அந்த உறவை மீண்டும் பார்க்குறது. அந்த அம்மா இல்லை, அவரு அவரும் தவறிட்டார்.
இல்லை, சந்திப்பில் அவர் என்ன சொன்னார்? அவர் எப்படி? ஐயோ. ம் ம்
ஆமாம், அந்த அம்மா இருந்தாங்க. அவங்க வந்து எங்கள் அப்பாவுக்கு அம்மா மாதிரி.
ம்
அதனால் நான் அவங்கள சந்திக்க போகும்போது அவங்களுக்கு ஒரு சேலை வாங்கி வச்சுருந்தேன். அப்போ அந்த அம்மா பாட்டி அவங்க பார்த்து அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு, அவங்களுக்கு இப்படி ஞானையா பையன் வந்திருக்கான், ம மனைவி வந்திருக்காங்க, நான் என் மனைவி எல்லாருமே குழந்தைகளோட போயிருந்தோம். பார்த்துட்டு அவருக்கு அவ்வளோ சந்தோஷம். அவங்க அந்த அம்மாவுக்கு இப்படி ஞானையா பையன் எனக்கு சேலை வாங்கி கொடுத்துருக்கான் அப்படின்னு அவ்வளோ சந்தோஷமாக சொன்னாங்க. அந்த மாதிரி மனிதர்கள் வந்து பொதுவாக அரசியலுக்காக பேசுகிறது உண்டு. மனிதர்கள் சக மனிதர்கள் மீது எப்போதும் அன்பு செலுத்தக்கூடியவர்கள் வந்து எல்லா காலத்துலேயும் இருக்காங்க.
எல்லா இடத்துலையும் எல்லா காலத்துலேயும் இருக்கிறாங்க
ஆமாம், இப்போ எங்கள் அப்பாவுக்கு எப்படி அவர் ஒரு அவர் ஒரு இந்த அம்பி பின்னணியை இருந்து கொண்டவராக இருந்தாங்க கூட, அது மாதிரி கிருஷ்ணா டாவின்சி, பிரியா கல்யாணம், இவங்கெல்லாம் வந்து அந்த இதுலேருந்து வர்றது தானே.
அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க.
அவங்க எப்படி நம்மளை வந்து அரவணைக்கிறாங்கல்ல, ஏ இது பண்ணுறாங்கல்ல, வளர்த்து விடுறாங்கல்ல. அது மாதிரி எல்லா மனி சமூகத்துலேயும் எல்லாவனும் கெட்டவனும் கிடையாது, எல்லா பையனும் நல்லவனும் கிடையாது. எல்லா இடத்துலையுமே எல்லா மனிதர்களும் கலந்து கட்டி தான் நம்மளை சுற்றி மனிதர்கள் இருக்காங்க.
அடுத்தது இன்னொரு விஷயத்துக்கு நம்ம வருவோம். இப்போ அப்பாவை பற்றி அடிக்கடி ஒரு பதிவு போடுவீங்க, அதில் நிறைய பாடங்கள் வந்து கற்றுக்கொண்டதாக சொல்லுவீங்க. எப்படி இருக்கணும் இருக்கக்கூடாதுன்றதுக்கு ரெண்டுக்குமே உதாரணம் வந்துட்டு அப்பா தான் அப்படின்னு சொல்லிட்டு போடுவீங்க. குறிப்பாக ஒரு விஷயம் போடும்போது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்கும். எனக்கு அது ஒரு மாதிரி கூட இருக்கும். அந்த ரெண்டு பாதத்தை மட்டும் எடுத்து போட்டு அப்பான்றதை பற்றி எழுதுவீங்க. என்ன நீங்கள் அவர்கிட்டருந்து அதை அந்த வலி வந்து என்னவா இருக்குது உங்களுக்கு?
இல்லை, என்னன்னா அவர் ஒரு நல்ல மனிதர், நல்லா படித்தவர். வாழ்க்கை காலம் வந்து அவரை வந்து ஒரு தேவையில்லாத ஒரு பழக்கத்தில் சிக்க வச்சு இது பண்ணிட்டு அப்படிங்கிற ஒரு வேதனை. மற்றபடி அற்புதமான மனிதர். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அதை நீங்கள் சொல்கிற அந்த பாதம் புகைப்படம் வந்து நம்மாழ்வார் ஐயாக்குள்ள பாதம் அது. எங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு விபத்து, நான் ஐந்தா ஐந்து வயதுன்னு நினைக்கிறேன். எனக்கு ஒன்றாம் வகுப்பு சேர்க்கணும். அப்போது நண்பர்களோட பேசிக்கிட்டு இருக்கும்போது ரோடு ரோலர் இருக்குல்ல, அது அது வந்து டிரைவர் வந்து கண்ட்ரோல் இல்லாமல் கொண்டு வந்ததில்ல, அந்த பிளேடு ஏதோ கிழிச்சி அவருடைய பாதம் வந்து துண்டாயிடுச்சு. க மேல் பகுதியில் கட் பண்ணி துண்டாயிட்டு அதை தொங்குற பாதத்தோடு கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க, ரயில்வே ஹாஸ்பிட்டல். அப்புறம் ஒரு ஆறு மாதம் ம மருத்துவமனையில் தான் இருக்க வேண்டிய சூழல். என்ன ஸ்கூலுக்கு அனுப்பணும், எங்கள் அம்மா வந்து அங்கேயும் இங்கேயும் தவிச்சிக்கிட்டு அப்படின்னா ரொம்ப ஒரு நெருக்கடி. குடும்பத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபர் மருத்துவமனையில் இருக்கிற சூழல், அப்படியான ஒரு சூழலில் அந்த அந்த நிறுவனத்தின் ஆட்கள் வந்து அப்பா செஞ்சு, நீங்கள் கேஸ் போடுங்க, நாங்கள் பணம் கொடுக்குறோம் அப்படிலாம் சொல்கிறாங்க. அவர் இவர் இவருக்கு தான் பெருந்தன்மையான ஆள்களாச்சே, அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டார். இதெல்லாம் எங்கள் அம்மா வந்து அப்பப்போ சொல்லுவாங்க. இப்படியே வந்து கஷ்டம்னு இந்த மாதிரி பொருளாதார நெருக்கடிலாம் வரும்போது இந்த மாதிரி பேசுவாங்க. இப்படி பணம் எல்லாம் வேணான்னு சொல்லிட்டாரு வச்சுட்டாருன்ட்டு. அப்புறம் வந்து அவருக்கு வந்து எந்த ரோட்டோர குழந்தைங்களாலும் சரி, வீட்டுக்கெல்லாம் அந்த பண்டங்கள்லாம் வாங்கிட்டு வருவார். அப்படியே வழி நெடுக இருக்கிற சாலை ஓரத்து குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த பண்டங்கள்லாம் எடுத்து கொடுத்துட்டே வர்றாரு பாட்டுக்கு. அது மாதிரி அலுவலகத்துக்கு போகும்போதும் அவர் போகிற போகும்போது பின்னாடியே ஒரு பத்து செட்டு நாய்கள் போக கூட அது அதுகளுக்கெல்லாம் பிஸ்கட் போடுறது, இந்த பழக்கம் எல்லாமே அவர்கிட்ட இருந்து வந்தது.
ம்
எப்பவுமே ஒரு ஏழை குழந்தை குழந்தைங்களோ இல்லை, ஆமாம், இது எல்லாமே அங்கேருந்து வந்தது.
அதான் இப்போ ஏன் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குதுன்னா அதெல்லாம் அங்கேருந்து வந்தது.
நமக்கு அந்த வேற்றுமையை பார்க்குறது அப்படிங்கிற இதே இல்லை. இல்லை, இந்த அன்பு காட்டுறதுங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஒட்டுவார் ஒட்டி மாதிரி. நீங்கள் ஒரு நல்லதை செஞ்சீங்கன்னா அது இன்னொருத்தருக்கு போயிட்டு அப்படி இப்படி கடந்து கடந்து போயிட்டே இருக்கும். நம்ம இன்னொருத்தர் ஒரு தீமை செய்கிறோம்னா அந்த தீமை இன்னொருத்தருக்கு அப்படியே தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும், நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும், அப்படியே போயிட்டே இருக்கும். அப்போ நம்ம அன்பு செலுத்துறது சக மனிதர்கள் மேலே, சக உயிர்கள் மேலே அன்பு காட்டுறது அப்படிங்கிறது வந்து அவர்கிட்ட கற்றுக்கிட்டது. அவர் அந்த விபத்துக்கு பிறகு அவருடைய கால் பாதம் வந்து கொஞ்சம் வந்து இதாகும், ஒரு இயல்பான பாதமாக இருக்காது. அதனால் என்ன ஆகும்னா, கா கால் வேலைக்கு போயிட்டு வரும்போது பெருவாரியாக அந்த பெருவிரல் வந்து அந்த நரம்பு கட்டானதெல்லாம் பெருவிரல் அசைக்க முடியாது. அப்போ அந்த நடக்கும்போது வைக்கும்போது ஏதாவது கல் தட்டி அந்த பெருவிரலில் வந்து காயம் பட்டுக்கிட்டே இருக்கும். நான் அவருடைய பாதங்களை வந்து பார்த்த பெருவாரியான நேரங்களில் அந்த பெருவிரலில் ஏதாவது கட்டு போட்டு பேண்டேஜ் போட்டு அப்படியே இருப்பார். எனக்கு வந்து பொதுவாக மனிதர்களுடைய பாத முகங்களை இப்போ ரசிக்கிறது, விதவிதமான மனிதர்களுடைய முகங்கள் பார்க்குறது பிடிக்கும். ஒரு ம அதே ரெண்டு காது, மூக்கு, கண், வாய் தான் இருந்தாலுமே அதை இந்த இறைவனுடைய படைப்பு வந்து எப்படி இவ்வளோ விற்ப வித்தியாசமான முகங்களை அந்த ஐந்து பாகத்துக்குள்ளே கொண்டு வர முடியும்னு ஆச்சரியம் இருக்கும். அவ்வளோ முகங்கள் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அதுக்கு சமமாக எனக்கு வந்து மனிதர்களுடைய பாதங்களை வந்து ரசிக்கிற பழக்கம் இருக்கும். ஒவ்வொரு மனிதர்களுக்கும் நடை வந்து தனித்தனியானதாக இருக்கும். ஓ அந்த க கால் பாதங்களில் அப்படி இருக்கும். அது எங்கள் அப்பாவுடைய பாதம் வந்து அதை பார்த்து பார்த்து அந்த பாதத்தின் மீது ஒரு இது. அப்போது நம்மாழ்வார் ஐயாவுடைய அந்த பாதம், அந்த புகைப்படத்தை யார் எடுத்ததுன்னு தெரில. அந்த புகைப்படம் வந்து அந்த கால் பாதத்தை பார்த்தோன்னே எனக்கு எங்கள் அப்பாவுடைய கால் பாதம் நினைவுக்கு வந்துருச்சு. அப்போது அவர் இறந்துட்டார். இறந்து அதுவும் நம்ம வந்து கொஞ்சம் நான் எவ்வளோ இதான மனிதனோ அதுக்கேற்றாப்புல இறுக்கமான மனிதனும். அவ்வளோ சீக்கிரம் அழுதுறையும் மாட்டேன், அதே சமயம் அழுதாலும் கட்டுப்படுத்த முடியாது அந்த மாதிரி. அப்போது அவர் கொல்லி வைக்கணும், அந்த எல்லாம் இது பண்ணிட்டாங்க, அந்த கடைசியாக முகத்தை மூடணும், அந்த மேலே இது வச்சு இது பண்ணுவாங்கள்ல. அப்போது சுற்றி வரு வந்து பார்க்கும்போது அந்த அந்த கா எனக்கு அவர் முகத்தை விட அந்த கால் பாதத்தை பார்த்துட்டு அதை அந்த கட்டவரலை பார்த்தேன். பார்த்த உடனே எனக்கு பெரிய அழுகை வந்துடுச்சு. இந்த பாதம் வந்து நமக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கு, நடந்துட்டு அவ்வளோ உடல் சரி நிலை சரியில்லாத நேரத்துலையும் கூட அவர் உழைச்சிருக்காரு, நமக்காக போய் போயிருக்காரு. அந்த அற்புதமான பாதத்தை நம்ம வந்து இனிமேல் பார்க்க முடியாதுன்ட்டு அதை போய் ஓடி போய் கட்டி பிடிச்சி அழுதேன். அந்த மாதிரி நமக்கு எல்லாமே வந்து எல்லாருக்குமே அவங்கவுங்க தந்தை ஹீரோ. எனக்கு என்னுடைய தந்தை ஹீரோ தான். எல்லா குடிகாரர்களுமே நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா அற்புதமான மனிதர்களாக இருப்பாங்க. அவங்க குடும்பத்தை தவிர வெளி உலகத்தில் எல்லாருக்குமே நல்ல மனிதர்களாக இருப்பாங்க. இந்த குடிப்பழக்கம் மட்டும் வந்து எந்த குடும்பத்துலேயுமே வந்துடவே கூடாது. எல்லார் வீட்லேயுமே வந்து சும்மா விளையாட்டுத்தனமாக இன்றைக்கெல்லாம் பசங்க ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு தெரிந்த பல நண்பர்களுமே இருக்காங்க. என் கண்ணு முன்னாடி அவங்க வந்து வாழ்க்கை எப்படி மாறுறதை நான் பார்க்குறேன். ஒரு பையன் ஒரு தம்பிலாம் வந்து நாங்கள் பேச்சுலராக இருந்த காலத்தில் சும்மா குடிப்பாங்க பசங்க. எந்த இடத்துலையுமே நான் வந்து அந்த குடியை வந்து அப்பவும் திட்டிக்கிட்டே தான் இருப்பேன். டேய் குடிக்காங்கடா குடிக்காங்கடா. இல்லைண்ணே சும்மா ஃப்ரெண்ட்ஷிப் ஜாலியாக கொஞ்சம் ஒரு சின்ன பீருண்ணே ஒரு கிளாஸு அப்படின்பாங்க. டேய் இப்படி தான் ஆரம்பிக்கும் அப்படின்பாங்க. அதெல்லாம் இல்லை நம்ம எப்போ தான் அப்படின்பாங்க. ஆனால் வந்து கடைசியில் அவங்கள வந்து மொடா குடிகாரர் ஆக்கி தினசரி இன்றைக்கி அந்த பையன் தினசரி குவார்டர் இது குடிச்சாகணும் சரக்கு, அந்த நிலைக்கு கொண்டு வந்தாங்க.
இல்லைன்னா முடியாது.
ஏன்னா அது இந்த குடியை வந்து ரொம்ப சாதாரணமாக நினச்சிக்கிடுறாங்க.
ஒரு ஒருத்தனுக்கு வந்து பெண் பித்தனா இருக்கான், அல்லது ஒரு ஊழல் செய்கிறான், ஏதாவது திருடுறான் அப்படின்னா அவனை வந்து நீங்கள் திருத்த முடியும். ஒரு சமூகத்தில் எங்கேயா கையங்களமாக மாட்டிடுறான் அப்படிங்கும்போது நாலு அடி அடியை போட்டோ வச்சோ திருந்திடலாம். ஆனால் ஒரு குடிகாரனை மட்டும் அவனை வந்து அவனாக விரும்பி தான் திருந்த முடியும். அது இன்னொன்று, அவன் திருந்துறதுக்கு பெரும் போராட்டம் நடத்தணும். ஏன்னா அவன் ஒரு குடி நோயாளியை மாறுறான். அவனுடைய உடலில் அந்த ஒவ்வொரு நரம்புகளும் அந்த பானத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கும். இதை வந்து திருத்த முடியாது. இவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போய் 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 அவன் ஒரு நோயாளியை மாறுறான். மற்றவெல்லாம் வந்து அது ஒரு பழக்கம் இதாகுது, திருடுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு குற்ற செயல். ஆனால் இவன் வந்து இவனை கை மீறி போயிடுவான். எங்கள் அப்பா பலமுறை அவரை திருந்தணும்னு ஆசைப்பட்டிருக்காரு, ஆனால் முடியல. நான் கூட வந்து அவர்கிட்ட சொல்வேன், வந்து அந்த கோவத்தில் சண்டையில் எல்லாம் சொல்வேன், நீங்கள் குடிச்சீங்கன்னா இனிமேல் நானும் குடிப்பேன். அப்போ அவர் அழ ஆரம்பிச்சிருவார். வந்து டேய் இது என்னோட, ஆமாம் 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 ஆ ஆ என்னோட போகட்டும் இது அப்படின்னு தான் சொல்லுவார்.
உள்ளுக்குள்ளே நம்ம இப்படி போயிட்டோம், மகன் வந்துடக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் இருந்திருக்குது இல்லை, அந்த அந்த வரி அதுதான் அந்த பயம்தான் அழுவுறது.
எந்த குடிகாரன் தகப்பனும் தான் பிள்ளை குடிக்கணும்னு விரும்ப மாட்டான். ஏன்னா அவனுக்கு தெரியுது எப்படி வாழ்க்கை கொண்டு போயிருன்ட்டு. அது மாதிரி விதியின் வசத்தால் போய் சிக்கிறவங்க இந்த மாதிரி வாழ்க்கையை தொலைச்சிடுறாங்க. அது மாதிரி அந்த பாதங்கள் வந்து நம்மாழ்வார் ஐயாவுடைய பாதம் வந்து தமிழ் இனத்துக்காக அந்த இன்னைக்கு வந்து ஒரு பெரிய இயற்கை சார்ந்த புரட்சி நடக்குது, இப்படியான ஒரு எழுச்சி நடக்குது அப்படின்னா இன்னைக்கு எல்லாரும் ஊர் திரும்புகிறாங்க, தங்களை கிராமத்துக்கு போகிறாங்க, விவசாய வேலையை மீட்டெடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் நம்மாழ்வார் ஐயாங்கிற ஒருத்தர் வந்து அந்த நடந்த நடையாய் நடந்து போனது தான். அந்த பாதமும் என்னுடைய தந்தை பாதத்தை நினைவுபடுத்தி அதுக்காக எழுதின.
இந்த தந்தை இதை பற்றி பேசினப்போ ஒரு நிகழ்ச்சியாக இருந்தது பாலா. அது குறிப்பாக அந்த குடின்றது நீங்கள் சொல்லியிருந்தீங்களா, அது தெரியாதெல்லாம் இல்லை. நானும் அதில் மாதிரி விழுந்து தான் நான் எழுந்து நின்னேன். ஒரு காலகட்டத்தில் இந்த மாதிரி தான் நண்பர்கள் அப்படின்ற மாதிரி போனோன்னா அப்போ வந்து கிரைம் பீட், அதுவும் இல்லாமல் அன்னைக்கு காலகட்டம்லாம் பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் எப்படி ஒரு மரியாதை இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். நிறைய பேரை சொல்லிடக்கூடாது, இன்றைக்கி எல்லாம் நல்ல நல்ல பதவியில் இருக்கிறாங்க, இன்றைக்கி நம்ம மேலே நல்ல மதிப்போடு இருக்காங்க. நிறைய ஐபிஎஸ் அதிகாரிகள் இப்போ உயர் பதவியில் வந்து இருக்காங்க. அப்போ சந்திக்கிறப்ப எங்கேயாவது ஒரு ஹோட்டலில் தான் சந்தித்து பேசணும். இப்படி தான் தொடங்குது. டெய்லியும் சாயங்காலம் ஏழு மணிக்கு மாச்சுன்னா அங்கன்னா ஒரு இடத்துல போய் லைட்டாக ஒரு ட்ரிங்க்ஸ் அப்படின்ற மாதிரி போய் ஒரு கட்டத்தில் ஆறு ஏழு மணி ஆனால் பகலில் ஒரு நாளும் நான் குடிச்சது. ஆறு ஏழு மணிக்கு ஆனால் அது வந்து கட்டாயம் அடிச்சே ஆகணுன்ற மாதிரி வந்துடும். ஒரு கோபம், வெறி, வெறுப்பு, ஆத்திரம் இதெல்லாம் வரும். எனக்கே என்னை மீறி ஒரு பயம் வந்துக்கிட்டே இருக்கு, எங்கே பகலில் மாறிடுமா அப்படின்னு இப்படியே ஓடிட்டு ஒரு கட்டத்தில் கமிஷனர் ஆஃபீஸில் தான் ஒரு டைமு மயக்கம் போட்டு விழுறேன். சாப்பாடெல்லாம் குறைஞ்சிருச்சு. ஒரு வெறும் சப்பாத்தி பரோட்டா அப்படி தான் சாப்பிட்டுட்டு விடும். மயக்கம் போட்டு விழுந்த உடனே அப்புறம் அதே போல் ஒரு நாள் வீட்டுக்கிட்ட தங்கியிருந்த பேச்சுலர் நண்பர்களை கொண்டு போய் இப்போ இருக்கிற குளோபல் ஹாஸ்பிட்டலில் அங்கே சேர்த்து விட்டாங்க. ரெண்டாவது யாரோ ஒருத்தன் ஒல்லியாக வந்து படுத்துட்டு இருக்கிறான். உடம்புலாம் வெளியேறுன்னு ஆயிடுச்சு. மஞ்சக்காமாலையும் டைஃபாய்டும் சேர்ந்து இருக்குது.
நிறைய போலீஸ் ஆஃபீஸர்லாம் வந்து ஆரம்பிச்சோன்னே யார் அவன் வந்துட்டாங்க. அன்னைக்கு கமிஷனராக இருக்கிறவர் வந்தார். அவர் வந்து சில சொல்லக்கூடாது வந்தாங்க. எல்லாம் வந்து பார்த்தோன்னா என்னடா அவன் இப்படி இருக்கான் என்ன பின்னன்னு எல்லாம் தெரிஞ்சு அறக்க மறக்க ஓடி எல்லாம் பார்த்தாங்கன்னா லிவர் வந்து டோட்டலாக வந்து இதுவாக இருக்குது, கஷ்டம்தான் அப்படின்றப்ப. அப்புறம் எங்கள் அக்கா வந்து ஆசிரியர், இப்போ தலைமை ஆசிரியர் ஓய்வு, அவங்க தான் நிறைய பணத்தை எடுத்துன்னு வந்து கட்டி இனிமேல் வந்து மெட்ராஸ் லைஃபே வேணாம் அப்படின்னு. ஏன்னா அவங்க சொல்லிட்டாங்க இருக்குது ஒரு பத்து பதினஞ்சு நாள் தாங்கும், ஒரு ஒரு இருபது நாள் தாங்கும் என்னன்னு சொல்லும்போது எடுத்துக்குங்க அந்த மெடிசன் அப்படின்ற மாதிரி தான் அனுப்பிச்சிருக்காங்க. ஊரில் போனோடனே நீங்கள் சொன்னீங்களே இந்த மரபு மருத்துவம்னு, எங்கள் அத்தை அந்த மாதிரி தான் பரம்பரை வைத்தியர்.
மரபு மருத்துவம்.
அவங்க வந்தாங்க. அப்படியே பேய் அத்தைன்னு நாங்கள் பேர் வச்சுருப்போம்.
அப்ப எல்லாருடைய குடும்பத்திலயும் இப்படியான ஒரு வைத்தியர்கள் இருப்பாங்க.
ஆமாம், இல்லை அவங்க வந்து எல்லாருக்குமே பார்க்குறவங்க, ஊர் முழுக்க நிறைய பேருக்கு பார்த்துருக்கு, நிறைய நோய்கள்லாம் குணப்படுத்துகிறவங்க. அப்படியே கோலை ஊனிட்டே வந்தோன்னே, டே தம்பி பையா என்னடா எப்படா வந்தேன்னு கேட்டோன்னா எல்லாம் அழுதாங்க ஊரில் ஓன்னு அழுது. என்னடி சொல்லிட்டு அழுங்களடினா இந்த மாதிரி இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்கன்னு அப்படியே போனாங்க. எங்கேயோ ஒரு ரெண்டு நாள் கழித்து கோலை ஊனிட்டு வந்து ஒரு கவரில் வந்து பொடியாக தழைங்க இருக்குது, பொடிச்சு பவுட்ரு மாதிரி. நாற்பத்தோரு நாள் இவனை வெளியில் காலையில் அனுப்புறதுக்கு முன்னாடி கொடு வெறும் வயிற்றுல கொடுத்துட்டு அப்புறம் அரை மணி நேரம் கழிச்சு இருபது நாள் கொடுத்துக்குங்கடி அப்படின்னு. நான் வெளியில் சுற்றணும், விட மாட்டாங்க. அப்போ நீ இதை குடித்தாதான் அந்த அந்த தழையை வந்து வெறும் வயிற்றுல சாப்பிட்டு போனாதான் அப்படின்னு. இப்படி இருந்துட்டு வரேன். அது எப்படி ரெக்கவரி ஆச்சுன்னு எனக்கே தெரியல. சங்கோதர நிலையில் போனேன் நான், மீண்டு வந்தேன். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்து கிட்ட ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஏழு அதில் நடக்குது. இந்த நிமிடம் வரைக்கும் இரவு முழுக்க அவங்க கூட உட்காந்துட்டு இருப்பேன். பெரிய பெரிய விருந்துகள்லையும் உட்காந்துருக்கிறேன். அந்த அடிக்கணுன்ற எண்ணம் இன்ன வரைக்கும் வந்ததே இல்லை. இத்தனை ஆண்டுகளில் இத்தனை ஆண்டுகளில் வந்ததே இல்லை.
அதான் அது அப்படி ஒரு
அது ஒரு பெரிய மருத்துவம். அது அது ரொம்ப நாள் அவங்கக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்து சொன்னால் பலிக்காதரா சொன்னால் பலிக்காதரா ஒரு நாள் தூக்கிலாம் போட்டு பெரட்டி இல்லை அது நான் பெரட்டிலாம் விட்டு சொல்லிடின்னு சொல்லிட்டு அத்தைய அத்தைன்றது உரிமை தானே.
ஆமா. இப்படி சொல்லி சொல்லி அத வந்து அப்படியே அந்த ம- மருத்துவம் மறைஞ்சு போயிரும்.
அப்படி அவங்க சொன்ன அந்த இதை நான் நிறைய பேருக்கு சொன்னேன். நிறைய பேர் ரெக்கவரி ஆகியிருக்காங்க. அந்த பவுட்ரை, அது குறிப்பிட்ட பவுட்ரு, அது அது ரெண்டு மூணு மூலிகை கலந்து அதை கொடுக்கணும். நிறைய பேர் அதுலேருந்து ரெக்கவரி ஆகியிருக்காங்க. நீ சொன்ன அந்த வலி இருக்குல்ல, அது அனுபவித்தேன் நான். நான் அன்றைக்கி அப்படி இருந்திருந்தோன்னா அன்றைக்கி இப்படி நம்ம இருந்திருக்க மாட்டோம், தொலைஞ்சு போயிருப்போம்னு சொல்ல வரேன்.
ramadoss வந்து கருணாநிதியை வந்து தினசரி கதற விடுவாரு. கூட்டணியில தான் இருப்பாரு. ஆனா ஒரு எதிர்கட்சியோடைய வேலையை அவர் செஞ்சுக்கிட்டு இருந்தார். அப்படி செய்ய வேண்டிய அரசியல் தான் வந்து இன்னைக்கு வந்து கேவலப்பட்டு போயிரு. இன்னைக்கு பாருங்க, கூட்டணி கட்சிகள், திமுக கூட்டணி கட்சிகள் மொத்த வேரை கொத்தடிமையா நாங்க கொத்தகைக்கு எடுத்துட்டோங்கிற மாதிரி வச்சிருக்காங்க. முந்தியெல்லாம் ஊர்ல ஏதாவது ஒரு ரெண்டு மூணு பேர் குடிப்பான். அது அவனுக்கு
குடிப்பான் ச தலையில் துணியை போட்டுன்னு போவான் ஒதுக்கு புறமா.
ஆமா, குடிகார பையன் அப்படின்னு இருக்கும். அவனுக்கு வந்து குடிகாரன், அவனா ஒரு குடிகாரன்ப்பா அப்படின்னு ஒரு இளக்காரமான பார்வை இருக்கும். சமூகத்துல அது ஒரு குற்ற செயலாகும். சமூகத்துல அது ஒரு அது வந்து குடி குடி குடும்பத்துக்கு ஆகாது, அவர்கள் தப்பானவர்கள் அப்படின்னு ஒரு இது இருக்கும். அது மாதிரி குடிக்கிறவன் வந்து ரகசியமா போய் குடிப்பான். ஆனா இன்னைக்கு ஜெயலலிதா டாஸ்மாக்னு ஒண்ணு ஆரம்பிச்சு அதுக்கு ஒரு இதை இப்ப தொடர்ந்து இப்போ கருணாநிதி திராவிட மாடல் ஆட்சியில எல்லாம் வந்து அது மதுப்பிரியர்கள் ஆயிட்டாங்க.
பொதுவாகவே இந்த தொலைக்காட்சி இலவச டிவி பெட்டி கொண்டு வந்தப்போ சொல்லுவாங்க, அதாவது மக்களுக்கு ம- வடக்கெல்லாம் மாவோயிஸ்டுகள் ஏன் போராடுறாங்க அப்படின்னா அவனுக்கு என்டர்டெயின்மெண்ட் இல்லை. அந்த மக்கள் வந்து அவங்களுடைய வாழ்வாதாரம் இல்லை அந்த மாதிரியான பிரச்சனைகள் சம்மந்தமாக திங்க் பண்ணுறாங்க, போராடுறாங்க. இங்கே நம்ம வந்து தொலைக்காட்சி பெட்டியை கொடுத்துட்டோம்னா இவனுக்கு அந்த திங்கிங்கே வராது. அந்த தொலைக்காட்சி பெட்டிக்குள்ளே வந்து உங்களுடைய எல்லா இதுகளையும் மறக்கடிக்கிறதுக்கான கண்டென்ட்கள் இப்போ தொலைக்காட்சி இதுகள்லாம் வரும், நிகழ்ச்சி, கலை நிகழ்ச்சிகள் அதுன்னு பார்ப்பீங்க. அதுக்கு சமமாக இங்கே வந்து சரக்கு, சைடிஷு அப்படின்லாம் உங்களை வச்சுட்டா உங்களுக்கு வந்து எது குறித்தும் போராடுறதுக்காகவோ அநீதிக்கு எதிராகவோ பேசுறதுக்காகவோ எண்ணமே வராது. ஒரு பெரிய ஒரு இனப்படுகொலை சந்தித்த பிறகு அது வரைக்கும் அவ்வளோ இதாக இருந்த ஒரு இனம் அங்கே இன்னைக்கு அவன் என்ன செய்கிறான்? முதல் வேலையா இங்கேருந்து சினிமாக்காரங்களை இறக்குறான், அந்த மாதிரியான என்டர்டெயின்மெண்ட்டுகள், போதைப் பொருள்கள் அப்படி இப்படின்னு சகஜமாக மாத்துறான். ஒரு குட்டி குட்டி தமிழ்நாடு மாதிரி மாற்றிக்கிட்டு இருக்காங்க. இது இது எல்லாமே நு நுட்பமான அரசியல். இன்னைக்கு தமிழன்னு சொல்றதுக்கு பெருமையை வந்து பெருமையான ஒரு அடையாளமாக இருந்த ஒரு தலைவனை கொண்ட ஒரு இனம் இன்னைக்கு எப்படி ஆகி இருக்கு.